அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தோடி பரவட்டும். அன்பு சிவசொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கின்றது 22/1/2019 செவ்வாய்க்கிழமைக்கான மந்திரத்தை. தினமொரு மந்திரம் அப்படிங்கிறது உங்களது ஒவ்வொரு நாளையும் இறைத்தன்மையுடன் நீங்கள் தொடங்குவதற்கு உதவி புரியும். உங்களது ஒவ்வொரு நாளையும் ஆன்மீகத்துடன் நீங்கள் தொடங்குவதற்கு உதவி புரியும். உங்களது ஒவ்வொரு நாளையும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் தொடங்குவதற்கு உதவி புரியும் என்ற எண்ணத்தில் டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் முழு நம்பிக்கையோட சொல்லுங்க. இந்த தினமொரு மந்திரத்தை எந்த முறை பலன் சொல்லணுங்கிற என்னுடைய முந்தைய ஆடியோ பதிவு கேட்காதவங்க வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மேலும் ஒரு அன்பு வேண்டுகோள், பைராளி சக்தி பீடத்தின் ஆன்மீக பணிக்காக தினமொரு மந்திரம் 2019, அதாவது இந்த வருஷம் முழுசும் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நூல்வா வெளியிட்டிருக்கோம். விலை 300. அதே மாதிரி எளிய ஜோதிட பரிகாரம் அடங்கிய சிகப்பு ஜோதிட நூல் விலை 560. பண சூட்சமம், பணம் தங்குவதற்கு உண்டான ஒரு அற்புதமான சூட்சமம் ஒவ்வொரு தொழிலில் இருக்கவங்களுக்கு தனித்தனியாக செக்டார் வாரியாக கொடுத்துருக்கோம் அந்த புத்தகத்தில். அந்த புத்தகத்தோட பேர் பணாட்சியம், விலை 400. இந்த புத்தகங்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களது ஆன்மீக பணிக்கு ரொம்ப உதவி புரியும். 22/1/2019 செவ்வாய்க்கிழமை தை மாதம் 8ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ கஜலட்சுமியே நமக, ஸ்ரீ கஜலட்சுமியே நமக, ஸ்ரீ கஜலட்சுமியே நமக அப்படின்னு கஜலட்சுமியை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு 108 முறை சொல்லி உங்களது நாளை தொடங்குங்க. தொழில் சிறக்க, தொழில் இருக்கிற பிரச்சனை தீர இந்த மந்திரம் உங்களுக்கு உதவி புரியும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணி தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆன்மீகத்தை பரப்பணும். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. 22/1/2019 நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தாலும் போதும், எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும்.